அதனால்தான் அரசியல் கட்சிகள் தடுமாறிக் கொண்டிருக்கின்றார். தமிழகத்தை பொறுத்தவரை ஜாதி அரசியல், குடும்ப அரசியல், ஊழல் அரசியல், அடாவடி அரசியல், இந்த நான்கு மட்டும்தான் ஒரு நாற்காலியினுடைய நான்கு கால்களாக இத்தனை காலமாக இருந்திருக்கிறது. சகோதர சகோதரி, ஒரு கால் குடும்ப ஆட்சி, ஒரு கால் ஊழல், ஒரு கால் ஜாதி அரசியல், ஒரு கால் அடாவடித்தனம். இந்த நான்கு தான் தமிழக அரசியலுடைய நாற்கால். எனக்கு 2024 தேர்தல்ல நான்கு கால்களையும் பெயர்த்தெடுத்து வீச வேண்டிய நேரத்திலே ஒரு புது அரசியல் பாதையிலே நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய எழுச்சி பட்டி தொட்டியெல்லாம் சென்று கொண்டிருக்கின்றோம். கிராமத்திற்கு, நகரத்திற்கு, சிறு கிராமத்திற்கு, விவசாய பெருமக்களோடு, சிற்பம் செய்யறவங்க கிட்ட, கூலி வேலை செய்யறவங்க கிட்ட, 100 நாள் வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்க, வீட்டிலே அமைதியாக இருக்கக்கூடிய தாய்மார்கள், குழந்தைக்கு பள்ளியை குழந்தைக்கு அழைத்து செல்லக்கூடிய பெற்றோர்கள், எல்லாத்துக்கிட்டையும் பேசிட்டு இருக்கிறோங்க ஐயா. எல்லாருடைய எதிர்பார்ப்பும் கூட மிக தெளிவாக இருக்கிறது. ஒரு வளர்ச்சி அடைந்த நாட்டிலே நாம் வாழப் போகின்றோம். அது மோடி அவர்களால் முடியும். நாங்கள் மோடியின் பக்கம் நிற்கப் போகின்றோம். ஆண்ட கட்சிகள், ஆளுகின்ற கட்சிகளுக்கு நாங்கள் கவனம் கொடுக்க போவதில்லை தமிழ்நாட்டில் என்கின்ற உறுதியான நிலைப்பாட்டில் நின்று கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரி, எதற்காக அடாவடி அரசியல் என்கின்ற வார்த்தையை நான் பயன்படுத்தினேன் என்றால் சகோதர சகோதரிகளே, இதே திருவண்ணாமலையில டிசம்பர் 27, 2023, இதே திருவண்ணாமலை ஒரு மாதத்திற்கு முன்பு 2023 டிசம்பர் 27ஆம் தேதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர், திருவண்ணாமலை நகராட்சியினுடைய முன்னாள் தலைவர் ஒரு பெண் காவல்துறை அதிகாரியை கோவிலிலே கை நீட்டி அடித்தார். எப்ப ஒரு சமுதாயம் காவல்துறையை நோக்கி தன்னுடைய கையை உயர்த்த ஆரம்பித்து விட்டதோ அந்த சமுதாயம் முன்னேறாது ஐயா. ஆனா இங்க சமுதாயம் உயர்த்தவில்லை. ஒரு அடாவடித்தனமான கட்சியினுடைய ஒரு தலைவர் ஒரு பெண் காவல்துறை அதிகாரியை கையை நீட்டி திருவண்ணாமலை கோவில் அடித்திருக்கின்றார். அந்த அதிகாரி என்னங்க தப்பு செஞ்சார்? கூட்டமாக இருக்கிறது. உண்ணாமலை அம்மன் கருவறை முன்பு கூட்டமாக நின்று கொண்டிருக்கின்றார்கள் குடும்பத்தோடு. பொதுமக்கள் தரிசனத்துக்கு செல்ல முடியாம தேங்கி நிற்கிறார். அதை பொறுமையாக எடுத்துச் சொல்லுகின்றார், வழிவிடுங்கள், மக்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று. அதை கேட்பதற்கு தயாராக இல்லை. அந்த மனிதர் சொல்லுகின்றார், நான் யார் தெரியுமா? திமுகவின் முக்கிய பிரமுகர், அண்ணாமலை கோவிலினுடைய அறங்காவலர் குழு தலைவரே என்னுடைய சகோதரர் தான். கோவில் நிர்வாகமே எங்களுடைய கையில் இருக்கு, எங்களை பார்த்து ஒதுங்க சொல்லுகின்றாயா என்று அந்த காவல்துறை அந்த இன்ஸ்பெக்டர் பார்த்து கேட்கிறார். அந்த இன்ஸ்பெக்டர் அவர் பேசுவதற்கு தயாராக இல்லை. இதை எங்களுடைய முகநூல் சமூக வலைதள பதிவாக நான் போட்டேன். இதை தமிழக அரசு தட்டி கேட்க முடியவில்லை. ஒரு காவல்துறை அதிகாரிக்கு கோயிலுக்குள்ள நடந்திருக்கக்கூடிய அநியாயத்திற்கு நியாயம் கொடுக்கவில்லை என்றால் எதற்காக ஆட்சியிலே திமுகவுடைய அரசாங்கம் இருக்கின்றது? இன்னைக்கு நிலைமையை பாருங்க ஐயா. இந்த மனிதர், இந்த குற்றவாளி 3 முறை இங்க இருக்கக்கூடிய நீதிமன்றம் அவருக்கு பெயில் கொடுக்கலைங்க ஐயா. 3 முறையும் அவருடைய பெயில் மனுவை நிராகரித்திருக்கிறார்.
ஆனா காவல்துறை அதிகாரிகள் கைது செய்யாம இருக்கிறார். தப்பை யார் மீது சொல்வது? ஆட்சியாளர்கள் மீது சொல்வதா? காவல்துறையினுடைய கையை கட்டி போட்டு விட்டு வேலை செய் என்று சொல்லக்கூடிய ஆட்சியாளர்கள் மீது சொல்வதா? யார் மீது சொல்வது? இன்னைக்கும் பாத்தீங்கன்னா படித்தவனுக்கும் பணம் இருக்கவனுக்கும் அதிகார திமிர் இருக்கணும்க்கு ஒரு நியாயம், சாதாரண மனிதர்களுக்கு ஒரு நியாயம் என்றுதான் தமிழகத்திலே அரசியல் களம் இருக்குதுங்க ஐயா. ஒரு குடும்பத்திலே பிறந்திருந்தால், அதிகார பலம் இருந்தால் அவர்களுக்கெல்லாம் ஒரு தனி நியாயம். ஆனால் சாமானிய மனிதராக கஷ்டப்பட்டு உழைச்சு நீங்க டாக்ஸ் எல்லாம் கட்டி நேர்மையாக இருந்து உங்க குடும்பத்துல யாருக்கிட்டும் கொள்ளையடிக்காம பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்துனீங்கன்னா உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இல்லை என்பதுதான் டிசம்பர் 27, 2023 சம்பவம் நமக்கு காட்டுகிறது. நானும் காவல்துறையிலிருந்து வந்த காரணத்தினால் மனது எங்கேயோ ஏற்க மறுக்கிறது. இன்னொரு பக்கம் காவல்துறையை பற்றி தவறாக பேசுவதற்கு வார்த்தைகள் எனக்கு வரமாட்டேங்குது. 3 முறை எங்கெங்க இருப்பார்? உள்ளூர்ல தான் ஒளிஞ்சிருப்பார். எங்க ஓடி இருப்பார்? அந்த எஸ்பி தைரியமா போய் கை வச்சு தூக்கிட்டு வரணும், அவ்வளவுதாங்க. ஒரு காலத்துல அப்படித்தான் இருந்தாங்க தமிழ்நாட்டினுடைய முன்னாள் காவல்துறை அதிகாரி வால்டர் தேவாரமாக இருக்கட்டும், விஜயகுமார் அவர்களாக இருக்கட்டும், ஜாங்கிட் போன்றவர்களாக இருக்கட்டும், எதற்கும் பயப்படாமல் துணிந்து களத்தில் நிற்கிறார். ஆனா இன்னைக்கு காவல்துறையினுடைய பல்லை ஒரு பாம்புக்கு பல்லப்படுதுன்னா எப்படி இருக்குமோ தமிழக காவல்துறை அப்படி வைத்திருக்கின்றார். இதைத்தான் அடாவடித்தன அரசியல் என்று சொன்னேன். அடாவடித்தன அரசியல் தமிழகத்திலே மூலை முடுக்கெல்லாம் பட்டி தொட்டி எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி சாமானிய மனிதனுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும்? சாமானிய மனிதனுக்கு ஐயா, ஒரு சமுதாயம் ஒரு மனிதனுடைய நேர்மையை மதித்தால் மட்டும்தான் அந்த மனிதன் அந்த சமுதாயத்திற்கு உழைக்க வேண்டும் என்கின்ற தைரியம் அந்த மனிதனுக்கு வரும். ஒரு சாமானிய மனிதனுடைய நேர்மையை ஒரு சமுதாயம் மதிக்கவில்லை என்றால் அந்த மனிதனுக்கு சமுதாயத்தின் மீது ஈர்ப்பு இருக்காது. இது நேர்மையாக பணி செய்யக்கூடிய காவல்துறை அதிகாரியினுடைய களங்கத்தை நம்மால் துடைக்க முடியவில்லை. கூனி குறுகி நின்று கொண்டிருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவலம் நமக்கு இருக்கு. இவ்வளவு பெரிய கோயிலுங்க ஐயா, இதெல்லாம் சாதாரண கோயில் இல்லைங்க ஐயா. பஞ்சபூத ஸ்தலங்கள்லே ஒரு கோவில், அக்னி. மிகப்பெரிய ராஜாக்கள் சிவபெருமானின் முன்று மண்டியிட்டு வணங்கிவிட்டு சென்ற கோவில் இது. எவ்வளவு பெரிய ராஜாவாக இருந்தாலும் ராஜாவுக்கு ராஜா திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மகாராஜா. இந்த கோவிலுக்கு முன்பு எல்லோரும் கை கட்டி நிற்க வேண்டும். ஆனா இன்னைக்கு பாருங்க, அந்த கோவிலுக்கு நடக்கக்கூடிய அநியாயத்தை பாருங்க. இந்த கோவிலுக்கு வெளியே எல்லோரும் சொல்லுவார்கள், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார். கோயிலை பார்க்க முடியலனா கூட வெளியிருந்து எத்தனையோ நாட்கள் நீங்களோ நானோ இங்கிருந்து கோபுரத்தை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு விட்டு சென்றிருக்கிறோம். இன்னைக்கு கோபுரத்தை மறைத்து ஒரு வணிக வளாகத்தை கட்டுவதற்கான முயற்சியிலே திராவிட முன்னேற்ற கழகம் இறங்கி இருக்கிறது.
அதுவும் நமக்கு தெரியும், நம்முடைய இந்து அறநிலைத்துறையினுடைய சட்டத்தின்படி யாரும் கூட கோவிலினுடைய மூல நிதியை எடுத்து இது போன்ற செலவு செய்வதற்கு அனுமதி இல்லை, அருகதை இல்லை. இதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரும் நம்முடைய தலைவர்களும் கோயிலுக்கு எதிராக போராட்டம் வைத்தார். கோயிலுக்கு எதிராக நாயை தூக்குற மாதிரி காவல்துறை தூக்கிட்டு போனாங்க. நாயை தூக்குற மாதிரி. பாரதிய ஜனதா கட்சி செய்தது என்னன்னா, கோவிலுக்கு வெளியே வணிக கலாகம் வெட்டுவதற்கு அனுமதி இல்லை என்கின்ற போராட்டத்தை எடுத்த பொழுது கைது செய்யப்பட்டு இரவு 11:45 வரைக்கும் மண்டபத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களும் தலைவர்களும் அடைத்து வைக்கப்பட்டிருந்தார். நாங்க சொன்ன அண்ணே, இது இல்லீகல், இது சட்டத்திற்கு புறம்பானது, கோயிலுக்கு வெளியே வணிக கலாபம் கட்டுவதற்கு அனுமதி இல்லை, தவறு செய்கின்றார். யாரோ ஒரு அமைச்சரை பேச்சுக்கிட்டு ஆட்சியரும் கை கட்டி நிற்கிறார், இதை விட கேவலத்தை நாங்கள் பார்த்ததில்லை என்று சொல்லும் யாரும் காதிலே கேட்க. அடுத்த நாள் காலையில இந்த கோவிலை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு தன்னார்வலர் பாரதிய ஜனதா கட்சி, நாமெல்லாம் சென்னை உயர் நீதிமன்றத்துக்கு போனோம். அரை மணி நேரத்துல இது சட்டத்திற்கு புறம்பானது என்று சென்னை உயர் நீதிமன்றம் ஸ்டே கொடுத்தார். அதற்கு முன்னாடி நாள் இதை எதிர்த்து போராடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் 300க்கும் மேற்பட்டவர்கள் ஏதோ நாய் அடைச்சு வைக்கிற மாதிரி பட்டி தொட்டியை போல் அடைத்து வைத்து, நீங்க அதே காவல்துறைக்கு நான் கேட்கின்றேன், ஒரு நியாயமான தர்மமான காரியத்திற்கு போராடிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை அழைத்து வைத்தீர்களே, உங்களுடைய காக்கி சட்டை, உங்களுடைய உப்பு, உங்களுடைய ரத்தமாக இருக்கக்கூடிய ஒரு ஆய்வாளர் மீது கை வைத்திருக்கின்றார்கள். அந்த திமுகவுடைய தலைவரை ஏன் நீங்கள் கைது செய்யவில்லை என்று சொல்லுங்கள். அதே உப்பு அதே ரத்தம் எனக்கும் ஓடுகிறது. அது எப்படி நீங்கள் தர்மமாக மான மரியாதையோடு ரோட்டில் ஒரு காவல்துறை அதிகாரியால் நடக்க முடிகிறது? எப்படி நடக்க முடியும்? யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு கம்பீரமாக ஒரு காவல்துறை அதிகாரி திருவண்ணாமலையில இந்த ரோட்டில் எப்படி நடந்து செய்ய முடிகிறது? ஒரு பெண் இன்ஸ்பெக்டர் மேல கை வச்ச ஒரு திமுக காரரை தூக்கி உள்ள வைக்க முடியல. மக்கள் உங்கள் மீது மரியாதையும் நம்பிக்கையும் எப்படி வைப்பார்கள்? ஒரு பிரச்சனை என்றால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எப்படி ஓடி வருவார்கள்? உங்களை பார்த்து சாதியை பார்க்க மாட்டீங்க, கட்சியை பார்க்க மாட்டீங்க, நேர்மையை மட்டும் பார்ப்பீங்கன்னு எப்பொழுது தமிழக காவல்துறை இழந்த தண்ணீர் தன்னுடைய கம்பீரத்தை திருவண்ணாமலையில் எடுக்கப் போகிறது? சகோதர சகோதரி, காவல்துறையை பற்றி தவறாக பேசுவன் நான் அல்ல. ரத்தம் கொதிக்கிறது, ரத்தம் கொதிக்கிறது, ரத்தம் கொதிக்கிறது. 3 முறை ஒரு பெயில் நிராகரிக்கப்பட்டும் கூட இந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி பல் பிடுங்கிய பாம்பை போல் அலுவலகத்தில் அமர்ந்திருக்கின்றார். அவர் IPS என்கின்ற வார்த்தை போடுவதற்கு அவருக்கு தகுதி இருக்கிறதா சகோதர சகோதரிகளே? IPS 18 மாதம் ரத்தத்தை சிந்தி உழைத்த பிறகு IPS என்கின்ற 3 வார்த்தை கிடைக்கும். அது கடையில போய் வாங்கிட்டு வரக்கு அந்த வார்த்தை இல்லைங்க ஐயா. எத்தனை கோடி பணம் கொடுத்தாலும் IPS என்கின்ற வார்த்தை வராது. அது உழைத்து பெற வேண்டிய ஒரு பட்டம். ஆனா இன்னைக்கு பல்லை பிடுங்கிய அதிகாரிகளை போல ஒரு மாவட்டத்தினுடைய ஒரு முட்டாள் அமைச்சர், மோசமான அமைச்சர், ஊழல் அமைச்சர் முன்பு கைகட்டி நின்று கொண்டிருக்கின்றார்களே, இந்த அவலத்தை அண்ணாமலை அவர்கள் மதிப்பாரா, மன்னிப்பாரா? அதைத்தான் நான் கேட்டுக் கொண்டிருக்கின்றேன் சகோதர சகோதரி.